ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணும் பொழுது மார்க்கெட்லேருந்து காணாமல் போகாமல் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளான ஒரு ட்ரேடராக சஸ்டெயின் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் trading rules இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரூல்ஸ்னால் என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரேடிங்கில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளை ட்ரேடிங்கில் ஒ ஒழுங்குபடுத்திக்கிறதுக்காக ஸ்ட்ராங் மைண்டோட ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது தான் ரூல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது அடிக்கடி வந்து பொசிஷன் சைஸை, லாட் சைஸை வந்து சின்ன கேபிட்டல் வச்சுட்டு அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி அதில் வந்து நான் அதிகமாக லாஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இவ்வளோ கேபிட்டலுக்கு இவ்வளோ தான் நம்ம வந்து லாட் சைஸை வந்து நான் போடுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் மைண்டோட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது தான் ரூல்ஸ் அப்படிங்கிறது. இதை வந்து எந்த பேசிஸில் ஃப்ரேம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு ட்ரேடராக இருக்கக்கூடிய நம்ம வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். அதில் மேஜராக நம்ம என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பண்ணுறோம், அந்த மிஸ்டேக்ஸை வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எஸ்எல் போடாமல் நான் ட்ரேட் பண்ணுறேன், அது வந்து ஒரு மிஸ்டேக் அப்படின்னா, நீங்கள் வந்து எஸ்எல் போட்டு ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரூல் ஃப்ரேம் பண்ணிக்கணும். ஒரு ட்ரேட் எடுத்தேன்னா நான் இவ்வளோ பாயிண்ட்ஸ் போடுவேன், அல்லது இந்த ட்ரேடில் வந்து நான் இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து மேனுவலாக கட் பண்ணுவேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ரூலை வந்து ஃப்ரேம் பண்ணிக்கணும். ஸோ அதை ஃப்ரேம் பண்ணி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஃபிகல்ட்டிஸ் அண்ட் ட்ராபேக். அதாவது வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணும் பொழுது நீங்கள் எந்த மாதிரியான ட்ராபேக்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க, என்ன டிஃபிகல்ட்டிஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இதை பேஸ் பண்ணியும் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ரூலை வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு மொபைல் ஃபோன் வச்சு அதிலேயே நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு லாஸ் கொடுக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் வந்து லேப்டாப்பும் மொபைலும் எனக்கு வந்து கரெக்டான அந்த ட்ரேடிங் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்தால் தான் நான் வந்து ட்ரேட் பண்ணுவேன், இல்லைன்னா அன்றைக்கி நான் ட்ரேட் எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து ஒரு நெட்டு வந்து ப்ராப்ளமாக இருக்குன்னா நான் நல்லா நெட் நெட் ஃபெசிலிட்டி வந்து நல்லா இருந்து இருக்கிற அன்றைக்கி நான் ட்ரேட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் ரூலை வந்து ஃப்ரேம் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு என்னென்னு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு லாஸ் வருது, ஏற்படக்கூடிய லாஸ், எதனால இந்த லாஸ் வந்து நமக்கு வந்துச்சு, அப்போ அந்த லாஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும். இன்றைக்கி லாஸ் வந்து எனக்கு ஓவர் ட்ரேட் பண்ணதுனால வந்துச்சு. ஸோ அப்போ நான் வந்து இனிமேல் ஓவர் ட்ரேட் பண்ண மாட்டேன், ஒரு நான் வந்து ஒரு ட்ரேடோ ரெண்டு ட்ரேடோ எடுப்பேன்னு நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மார்க்கெட்டில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் சில இருக்குது நம்ம வந்து மார்க்கெட்டில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு மணி மேனேஜ்மெண்ட் சொல்லலாம், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா. ஸோ அந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம என்ன மாதிரியான ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை எடுத்துக்கிட்டால், ஸோ அதை எப்படி வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், மணி மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், ஒரு டிசிப்ளின் அப்படின்னா அதில் நம்ம எப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறலாம் நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் ரூலாக வந்து என்ன பண்ணிக்கணும்னா எழுதி வைக்கணும். நெக்ஸ்ட்டு ஒன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எப்படி நமக்கு வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம இந்த இந்த விஷயம் பண்ணதுனால நமக்கு இந்த ப்ராஃபிட் வந்துச்சு. ஸோ அந்த அது வந்து என்னவோ அதே வந்து நம்ம நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ரூலாக வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ரூல்ஸ் தான் வந்து நம்மளை வந்து ஒரு மார்க்கெட்டில் வந்து நம்மளை பர்ஃபெக்ட் பண்ணுது. நம்மளுடைய சக்ஸஸ்க்கு வந்து இந்த ரூல் தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த ரூலை வந்து நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால தான் நம்மளாலே வந்து இந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து பண்ண முடியுது. தொடர்ந்து ரூலை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஒரு ரூல் இருக்கணும். இல்லைன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம அன்வான்டான விஷயங்கள்லாம் பண்ணி லாஸ் ஆகிடுவோம். அதெல்லாம் தவிர்க்கணும். நம்ம வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக்லாம் சரி பண்ணி நம்மளை வந்து மார்க்கெட்டில் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது எது அப்படின்னா நம்மளுடைய ரூல்ஸ் தான். ஸோ எல்லா ட்ரேடருக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நான் சொன்ன ஒரு சில பாயிண்ட்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக எப்படி வந்து செட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடிய பிளேஸில் அல்லது டெய்லி பார்க்கக்கூடிய இடத்துல வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து டெய்லியுமே பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணிங்களா தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உங்கள் மைண்டில் வந்து அது இருக்கும், உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். நம்ம வந்து மார்க்கெட்டில் இருந்து ஒரு குறிப்பிட்ட மந்த்லேயோ இயர்ஸ்லேயோ காணாமல் போயிடுவோம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸை வச்சு அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போட்ட ரூல்ஸை வந்து நீங்களே ஃபாலோ ப பண்ணலை, உங்களை நீங்களே மதிக்கலைன்னா மார்க்கெட்டும் உங்களை வந்து மதிக்காது. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ரூல்ஸ்க்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணினீங்கன்னா நீங்களும் வந்து டெய்லி டெய்லி என்ன பண்ணலான்னா ப்ராஃபிட்ஸ் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.